ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை துவையல். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். தென் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப எண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் லேசாக காஞ்சதுமே நம்ம சீரகம் மிளகு இருக்கிற மாதிரி சேர்த்திக்கலாம். நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் சேர்த்துறதில்ல, ஏன்னா அது சேர்த்துனோம்னா அது வேறு மாதிரி சட்னி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சீரகமும் மிளகும் மட்டும் சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயில் வந்து இந்த மாதிரி பொரியட்டும். சில பேர் வந்து இந்த கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் சேர்த்துவாங்க. அந்த மாதிரி சேர்த்துனா அது வந்து சட்னி ஆகிடும், துவையல் மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து ஜீரணம் ஆகாது, மேக்ஸிமம் அது வந்து ஜீரணமே ஆகாது, பெரியவங்களுக்கு கொடுக்கணுமா இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஜீரணமும் ஆகும், நல்லா சத்தும் இருக்குது அதில். இப்போ பாருங்கள், நம்ம சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பூண்டு, வரமிளகா, அப்புறம் பச்சை மிளகா சேர்த்திருக்கோம். கட் பண்ணி இதை தனியாக வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த பெரிய வெங்காயம் போடும்போது சின்ன வெங்காயமும் சேர்த்திக்கோங்க. இப்போ ஏதாவது இந்த மாதிரி துவையெல்லாம் செய்யறோம் அப்படிங்கும்போது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வரமிளகாயும் இந்த மாதிரி பச்சை மிளகாவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம துவையல் செய்யும்போது நம்மளுக்கு சத்தும் கிடைக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 4-5 புளிச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி வரமிளகாயும் போட்டிருக்கேன், பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இதை நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு போடக்கூடாது, கல்லுப்பு போட்டாதான் அந்த துவையலுக்கு டேஸ்ட்டு நல்லது கூட. பாருங்க, இப்பயே கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி புளி, கொஞ்சமாக புளி அதையும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டிருக்கோம், நல்லா கொஞ்சம் நேரத்தில் வதங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த துவையலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் சேர்த்திக்கோங்க, ரொம்ப நல்லது. முடி உதிர்றதுக்கு, இந்த ரத்தம் வந்து நல்லா அதிகரிக்கும், உடம்பு வந்து கம்மி பண்ணும். இந்த கருவேப்பிலை அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலையே வந்து நம்ம தாளிச்சு கொட்டோம்னா எடுத்து வச்சிருவாங்க குழந்தைங்க. அதே இந்த மாதிரி ஏதோ ஒரு சட்னி செய்யும்போது கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்து அதில் சேர்த்திக்கோங்க. அப்போ வந்து எடுத்து வைக்க முடியாது இல்லையா, அரைச்சு அரைச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். நல்லா வதங்கிட்டு இருக்கு.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி இதை பொரியல் பண்ணோம்னா என்ன ஆகும்னா சில பேருக்கு ஜீரணம் ஆகாது. அதுவே நம்ம இதை மாதிரி துவையல் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு இந்த மிளகு தக்காளி சட்னி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வரும். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது சூப் வச்சும் கொடுக்கலாம், குடிக்கலாம். நல்லா முடியெல்லாம் உதிர்றவங்களுக்கு இந்த சூப்பு எல்லாம் கொடுக்க ரொம்ப நல்லது. இப்போ இதை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கீரை நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் மெயினாக வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பொரியல் செஞ்சு சாப்பிட முடியல, எனக்கு ஜீரணமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல ரத்தம் ஊறும் கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவி இதில் போட்டு வதக்கி இறக்க வேண்டியது தான். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு பாருங்கள். கீரை நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்துடணும். எண்ணெயிலே வதக்கியிருக்கோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபைனலாக நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். இதில் இது வந்து நீங்கள் ஆட்டாங்கல்ல ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். இல்லாதவங்க மிக்சிலேயே ஆட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டதுக்குமே கொஞ்ச நேரம் கலந்து விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபைனலாக தேங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ சூடு ஆறுனதுமே அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதில் எல்லாமே வணக்கி விட்டோமோ அதுலேயே அதே பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லா 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் சீரகம், இப்போ கடுகு சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுமே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ தாளிச்சு தான் நம்ம இப்போ துவையலில் சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ சாதத்துக்கு இதை சாப்பிட்டா ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்ல ஜீரணம் ஆகிடும் இப்படி இருக்கிறதால. பாருங்கள், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.